இதுதான் வில்வ மரம். தமிழ்நாட்டில் உள்ள எல்லா சிவன் கோயில்கள்லையும் இந்த வில்வ மரத்தை கண்டிப்பாக பார்க்க முடியும். சில சிவன் கோயில்களில் இது தலவிருட்ச மரமாகவே இருக்கும். இந்த வில்வ மரத்தோட காய் இதுதான் வில்வக்காய். இதை மோந்து பார்த்தோம்னா அவ்வளோ அருமையாக ஒரு வாசனை வரும். இந்த வாசனையை வச்சே சொல்லிடலாம் இது கண்டிப்பாக மூலிகை குணம் நிறைஞ்ச ஒரு மரம் தான் அப்படின்ட்டு. எல்லா மரங்களையும் மூலிகை குணம் நிறைஞ்சிருக்கு. இந்த மரத்தில் சர்க்கரை நோய்க்கு ரொம்ப ரொம்ப நல்ல மருந்து இது. அதனால் சென்னை பல்கலைக்கழகம் இந்த வில்வ மரத்தை இப்போ காப்புரிமை வாங்கியிருக்காங்க. ஏன்னா இன்னும் 10 ஆண்டுகளில் நம்ம தமிழ்நாட்டில் 99% மக்களுக்கு சர்க்கரை நோய் இருக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படலாம் அப்படின்னு கருதி அப்போது அதுக்கான மருந்தை ஒரு விலை குறைந்த ஒரு மருந்தை தயாரிக்கிறதுக்கு இந்த வில்வ மரம் உதவும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட இலைகள், காய்கள், விதைகள் இது எல்லாமே மருத்துவ குணம் நிறைஞ்சது. ஆடு மாடுகளுக்கு கழிச்சலுக்கு கொடுக்கலாம்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி பல மருத்துவ குணங்கள் மனிதர்களுக்குமே நிறைஞ்சது. இதை பற்றி இன்னும் நிறைய ஆராய்ச்சிகள் போய்கிட்டு இருக்கு. அதனால இதை காப்புரிமை பண்ணி வச்சிருக்காங்க. எப்படியும் கண்டிப்பாக மருந்துகளுக்கு எதிர்காலத்தில் கண்டிப்பாக மனிதர்களுக்கு தேவைப்படும் அப்படின்றதுக்காக. இந்த மரத்தோட மருத்துவ பயனை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம சரியாக பயன்படுத்தினோம்னா பல வகைகள் நமக்கு நன்மை செய்யக்கூடியதாக இருக்கும். இந்த காயை உடச்சி உள்ளே பார்த்தா இப்படி தான் ஆரஞ்சு பழத்தில் சொலை எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒவ்வொரு சொலையாக தனித்தனியாக இருக்கும். அதில் நிறைய விதைகள் இருக்கும். இதை எப்படி பயன்படுத்தலாம்ன்றதை சரியாக தெரிஞ்சுக்கிட்டு பயன்படுத்துங்க. அதே மாதிரி கொஞ்சம் முட்கள் நிறைஞ்ச மரமாக இருந்தாலும் ஒன்றும் பெரிய அளவில் முட்களை இது தரையிலலாம் சிந்த விடாது. அதனால் வீடுகள்லையுமே வளர்க்கக்கூடிய ஒரு நல்ல மரம் தான் இது. வளர்த்து பயன்பெறுவோம்.